இன்றைக்கி வீடியோவில் புதுசாக வாங்கின சாமந்தி செடி எப்படி நட்டால் சாமந்தி செடி நல்லா வளரும், நிறைய கிளைகள் வைக்கணுன்ட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த பாட்டில் தான் நம்ம நட போகிறோம். நிறைய ஹோல்ஸ் இருக்குது இதில். நீங்கள் ஹோல்ஸ் எல்லாம் கூட அடைக்காமல் கூட நடலாம். எப்படின்னா இப்போ நான் நடுற மெத்தட் வந்து நீங்கள் நட்டிங்கன்னா சாமந்தி செடி நல்லா வளரும். அதே சமயத்தில் நட்ட ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து நிழலில் வைக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டுமே தண்ணி விடணும். அப்படி வச்சுருந்தா சாமந்தி செடி வளரும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வெயில், கொஞ்சமாக நிழல், இப்படி தான் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு சின்ன பாட்டில் தான் வைக்கிறீங்க. எத்தனை வாட்டி எடுத்து வைக்கணுன்னாலும் வைக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, கொஞ்சமாக வந்து பாருங்கள், கொஞ்சம் வந்து பச்சை இலை எடுக்கணும், கொஞ்சமாக வந்து ட்ரை லீஃப் எடுக்கணும். அதாவது ட்ரை லீஃப் எப்படின்னா, குச்சிங்கெல்லாம் நீங்கள் வந்து மரத்துக்கடியிலெல்லாம் பெருக்கி எடுப்பீங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரை லீஃபெல்லாம் நீங்கள் எடுக்கணும். அதாவது நிறைய குச்சிங்கெல்லாம் சேர்ந்து இருந்தால் கூட பரவாயில்ல, செடி நல்லா வளரும். இந்த மெத்தடில் நீங்கள் நட்டிங்கன்னா. சாமந்தி செடிக்கு எப்போவுமே வந்து தண்ணி அதிகமாக விடக்கூடாது. இப்போ நம்ம வந்து வெள்ளை சாமந்தி தான் நட போகிறோம். பாருங்கள், வெள்ளை சாமந்தி பாருங்கள். இந்த மாதிரி ஹோல்ஸ் இருந்தால் கூட நீங்கள் சப்போஸ் காட்டன் துணி அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதாவது காட்டன் துணியோ இல்லை தேங்காய் நார் அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டுக்கணும். பாருங்கள், இங்கே வந்து கொஞ்சமாக ட்ரை லீஃப் எல்லாம் போடலாம். இந்த மாதிரி குச்சிங்கெல்லாம் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மரத்துக்கடியில் குச்சிங்கெல்லாம் நிறைய இருக்கும், அந்த குச்சிங்கெல்லாம் சேர்ந்தப்போல கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது போல் ட்ரை லீஃபெல்லாம் போட்டுட்டு பாருங்கள், கொஞ்சமாக வந்து மாட்டு சாணம், கவு மேனூர் வந்து நல்லா மக்கந்து இல்லை காய வச்சுதோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த கப்பில் கூட நீங்கள் ஒன்று இல்லை பாதி கூட போடலாம் மாட்டு சாணம். இப்படி போட்டுட்டு பாருங்கள், இது வந்து கொய்யா இலை. கொய்யா இலை வந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸோட கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு பச்சை இலை போடலாம். நீங்கள் க்ரீன் வந்து கீழே கூட போட்டுக்கலாம். நான் வந்து ட்ரை லீஃப் கீழே போட்டிருக்கேன். இந்த மாதிரி க்ரீனு சேர்த்தாப்பில் கூட நீங்கள் போட்டு வச்சிடலாம். நான் வந்து தனித்தனியாக போடுறேன்.
பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மண் போடணும். பழைய மண்ணோ இல்லை ரெட் சாயிலோ அந்த மாதிரி போடலாம். அதாவது இந்த தொட்டி வச்சு தான் நீங்கள் மண் ரெடி பண்ணிக்கணும். இதில் வந்து பாதி மண் இருந்தால் போதும் இந்த பாட்டுக்கு. மற்றதெல்லாம் நம்ம வந்து கவுமேனூர் இதெல்லாம் சேர்த்து போடும்போது கரெக்டாக இருக்கும். இது போல் போட்டுட்டு மண் கொஞ்சமாக போடணும். பிரான்ச்சஸோடு வந்து கொய்யா இலெல்லாம் போட்டிருக்கோம். அந்த கேப்லலாம் கொஞ்சம் போகிற மாதிரி நம்ம இது போல் செய்யணும். இப்படி லூஸ் கொடுத்தோம்னா உள்ளே போயிடும். அது போல் கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இது போல் போட்டுட்டு கொஞ்சமாக வந்து அதாவது கொஞ்சம் ஈர மண்ணாக போடுறேன் நான். அதாவது பழைய ரொம்ப மணல் சேர்ந்த போல் மணல் இருந்தால் கூட நீங்கள் இது போல் லீஃப்க்கு மேலே வந்து மணல் போடலாம். நீங்கள் மணல் போட்டு அதே போல் வந்து கேப் கொடுக்கணும். லேசாக லூஸ் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடும் அந்த மணலெல்லாம். நீங்கள் மணல் இருந்தால் போடுங்க. இது வந்து மணலும் மண் சேர்ந்தது, அதனால தான் மேலே போடுறேன் நான். இப்போது சாமந்தி வந்து பாருங்கள் பாருங்கள் பாட்டிலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். மண் நல்லா லூஸாக தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, மணலோடு தான் இருக்குது. இருந்தாலும் லேசாக நம்ம உடச்சி வைக்கிறோம். இந்த அளவுக்கு நம்ம முக்கால்வாசி அளவுக்கு நம்ம பிச்சுட்டு கொஞ்சமாக இருக்கிற மாதிரி மண் இதில் நான் வைக்கிறேன். அப்போ தான் நல்லா வேர் வந்து நல்லா இறங்கும் பாட்டுக்குள்ளே. நம்ம வச்ச மண்ணில் வச்சுட்டு லேசாக தான், நீங்கள் ரொம்ப உடச்சி விடக்கூடாது, செடிக்கு பாதிப்பாயிடும். அதுக்கு சொல்கிறேன் நான். வச்சுட்டு கூட நீங்கள் வெறும் மண்ணெல்லாம் போட்டு வைக்கலாம். மண்ணும் மணலும் போடலாம். நான் வந்து பழைய மண் தான் போடுறேன். கொஞ்சமாக அந்த வேர் தெரியாத போல் மேலுக்கு.
நம்ம ஒரு வாட்டி நல்லா ஊற்றிடணும் தண்ணி. இப்போது அடியில் நம்ம வந்து ட்ரை லீஃபு, இலை குச்சிங்க எல்லாமே போட்டிருக்கோம். நான் வந்து கொய்யா இலை போட்டிருக்கேன். அப்புறம் அந்த ட்ரை லீஃபும் கொய்யா இலை தான் போட்டிருக்கேன். எது கிடைச்சாலும் பரவாயில்ல, இதுதான் இல்லை. ஆனால் கொய்யா இலை வந்து ரொம்ப நிறைய செடிங்களுக்கு சத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொய்யா இலை தான் போட்டேன். நீங்கள் எது கிடைச்சாலும் போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சமாக வேப்ப இலை சேர்த்துக்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நட்டதுக்கப்புறமா வேப்பன் தண்ணி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். வேப்ப இலை தண்ணியில் ஊற வச்சுட்டு கொடுக்கலாம். இந்த காஞ்சி போன பூ இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. ஃபுல்லாக கூட பாதி அளவு கட் பண்ணிடலாம். புது செடி, சாமந்தி செடி. சாமந்தி செடி நட்டுட்டு வெயிலில் வைக்கக்கூடாது. நீங்கள் நிழலில் தான் வைக்கணும் 3 டேஸ் வரைக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் வெயிலில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டே சன்லைட்டில் வச்சிங்கன்னா செடிக்கு ரொம்ப பாதிப்பாகும். அதனால தான் நான் உடனே வெயிலில் வைக்கக்கூடாது சொல்கிறது. ஒரு 3 டேஸ் வரைக்கும் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வெயிலில் வச்சுக்கலாம். 2 மணி நேரம் அப்படி வச்சுட்டு வெயிலில் இடம் மாற்றி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் செடி வளர ஆரம்பிக்கும் போது நீங்கள் வெயிலில் கொண்டு போய் நல்லாவே வைக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.